அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம்.
கிட்ட வ சத்தமாண்ணா.
இது ஒரு அவசர பதிவு. கல்லூரி மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகள் சங்கம் நேற்று காலை பத்து மணி அளவில் எங்கள் எங்களுடைய துறை ஆணையரகம் அலுவலகத்தில் எங்களது போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தொடர்ச்சியாக நாங்கள் அமைதியான முறையில் தான் போராடிக்கிட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது கடைசியாக ஒரு ஆறு மணி இருக்கும். அப்போ வந்து ஆணையர் வந்து எங்களுக்கு பேச்சுவார்த்தை அழைச்சாங்க. ஆனால் அந்த பேச்சுவார்த்தையில் எங்களுக்கு முழு திருப்தி அடையலை. அதனால் நாங்கள் இங்கேயே போராட்டத்தை தொடர்றோம் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி அங்கேயே முழக்கங்கள் இட்டோம். ஒரு தொடர்ந்து முழக்கங்கள் இட்டு கொண்டே இருந்தோம். ஒரு பத்து மணி அளவில் வந்து உங்கள் அவங்க உங்கள் பேரை சொல்லுங்கள், உங்கள் மீது எஃப்ஐஆர் போடப்படும் அப்படின்னு சொல்லி பேரெல்லாம் ஃபோன் நம்பர் பேரெல்லாம் எழுதி வாங்கிக்கிட்டாங்க.
நீதிபதி
சரி, ஓகே, நாங்களும் அதை பேரெல்லாம் கொடுத்துட்டோம், ஃபோன் நம்பரையும் கொடுத்துட்டோம். இதை நாங்கள் நீதிபதிகிட்ட எடுத்துகிட்டு போய் சப்மிட் பண்ணுறோம், எல்லாரும் பேருந்தில் ஏறுங்க, மெஜஸ்டிக்கை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லி ஏற்றுனாங்க. ஏற்றி கொண்டு வந்து நம்ம கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் கொண்டாந்து இறக்கி விட்டாங்க. நைட்டு பதினோரு மணிக்கு பதினொன்று அளவில்
இறக்கி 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 விட்டாங்க. இறக்கி விட்டாங்க சொல்லாத.
இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்னானே கண்டுக்கல. இறக்கி விட்டுட்டு எங்களுக்கு ஒரு இயற்கை உபாதை கழிக்கிறது கூட எந்த ஒரு இடமும் இல்லாமல் டோரை வந்து லாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த கஷ்டத்துலேயும் தான் இந்த போராட்டம் நாங்கள் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இன்று காலை ஒரு ஒன்பது ஒன்பது மணி அளவில் திருப்பியும் தொடர்ந்து எங்களுக்கு அழுத்தம் கொடுத்து நீங்கள் வந்து பேருந்து விட்டு இறங்குங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வலுக்கட்டாயமாக அழுத்தம் கொடுத்து திருப்பி பேருந்தில் எழுத்தி எங்களை எங்கே கொண்டு செல்ல போகிறாங்கன்றதே எங்களுக்கு தெரியல. கேட்டால் கமிஷனர் ஆஃபீஸுக்கு கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி வண்டியில் ஏற்றுனாங்க. ஆனால் நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்றது தெரியல. அங்கங்கே பார்க்கிங் மாதிரி நிறுத்தி அவங்கவுங்க ஒரு முடிவு பண்ணி அப்படியே அழைச்சிட்டு போகிறாங்க. இப்போ எங்கே போகிறோன்றதையும் எங்களை எங்களை பார்வை திறனை பயன்படுத்தி எங்கே போகிறோன்றத சொல்லாமல் கொண்டு போகிறாங்க. எங்களுக்கு தெரியாது அப்படின்னு நினச்சி எங்களுடைய மாற்றுத்திறனை ஒரு தவறான முறையில் இந்த காவல்துறை கையாளுகிறது. இதனால் கடும் விளைவை எங்கள் சந்திக்க நேரிடும். அதெல்லாம் கருத்தில் கொண்டு சமூக ஊடக நண்பர்கள் அனைவரும் இந்த தகவலை ஊடகங்கள் அனைத்து ஊடகங்களுக்கும் எங்கள் துறை அமைச்சர் முதலமைச்சர் அவர்களுக்கும் உடனடியாக கொண்டு சென்று எங்களுடைய நிலையை புரியும்படி கவனத்திற்கு கொண்டுமாறு அன்பு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு.